ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் என்னுடைய சொந்த ஆன்மீக விழிப்புணர்வின் ஒற்றை விளக்கை ஏற்ற வேண்டும் என்கிற தலைப்பில் பாகம் ஒன்றை பார்க்கலாம். தீபாவளி சிறப்பு செய்தி. தீபாவளி எனது சொந்த ஆன்மீக விழிப்புணர்வின் ஒற்றை விளக்கை ஏற்றுவது. ஒரு ஒற்றை விளக்கு முடிவில்லாத அழகையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்துகிறது. தீபாவளி என்பது தீமை அல்லது இருளின் மீதான வெற்றி, மேலும் புதிய ஆண்டின் வரவினுடைய கொண்டாட்டம் ஆகும். ஆனால் நாம் நீக்க விரும்பும் இருள் என்பது என்ன? ஒரு நாள் மட்டும் தீபாவளி கொண்டாட்டம் என்று இருக்கக்கூடாது. வாழ்நாள் முழுவதுமே தீபாவளியின் அனுபவத்தை செய்ய வேண்டும். வீடுகளை நாம் சுத்தம் செய்வது போல நம் மனதில் உள்ள உணர்வு அடைப்புகளையும் நாம் சுத்தம் செய்ய வேண்டும். சிறிய ஓரங்களை கூட நாம் சோதனை செய்ய வேண்டும். மேலும் அங்கே இருக்கின்ற கடுமையான வார்த்தைகள், கசப்புகள், ஏமாற்றங்கள், கடந்த கால வலிகள் முதலியவற்றின் சிறிய கரைகளையும் நீக்க வேண்டும். நாம் புத்தாடைகளை அணிவதைப் போல கோபம், பொறாமை, கவலை போன்ற நம்முடைய பழைய விருப்பமில்லாத தொல்லை செய்கின்ற பழக்கங்களை விரட்ட வேண்டும். மேலும் நம்முடைய புதிய ஆனால் உண்மையான குணங்களாகிய அமைதி, அன்பு மற்றும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும். அத்துடன் புதிய முறையில் சிந்திப்பது, சூழ்நிலைகளுக்கு பதிலிருப்பது, மேலும் புதிய முறையில் வாழ்வது முதலியவற்றையும் வெளிப்படுத்த வேண்டும். பழைய கணக்கை முடித்து புதியதை ஆரம்பிப்பது போல பழைய கர்ம கணக்குகள், ஏதாவது மகிழ்ச்சியற்ற உறவு நிலை முதலியவற்றை முடிக்க வேண்டும். மேலும் புதிய நேர்மறையான வழிகளில் உறவுகளை ஆரம்பிக்க வேண்டும். இன்னும் அங்கே எதையாவது நாம் பிடித்து கொண்டிருந்தால் அதை விட்டுவிட வேண்டும். மன்னித்து பிரச்சனைகளை முடித்து விடுங்கள். இதுதான் கணக்கை முடிப்பதற்கான நேரமாகும். ஓம் சாந்தி.